விளக்கேற்ற நல்ல எண்ணெய் நல்லெய் புயல் தற்பொழுது மயிலாடுதுறைக்கு கிழக்கில் மையம் கொண்டுள்ளது சென்னைக்கு தென்கிழக்கு நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் இருக்கிறது இந்த புயலானது ஆய்வு மையம் சொல்லியதின்படி இன்னும் மூன்று மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதாவது புயலில் இருந்து அது பலவீனமாகிறது இரவு நடு இரவு அல்ல காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்னும் பலவீனமாகி அநேகமாக நாளைக்கு நார்மல் கோர்ஸுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் இன்றைக்கு கடலோர மாவட்டங்களில் மதியம் பன்னெண்டு பனிரெண்டரை மணிக்கு மேலாக பெரும்பகுதி மழை இல்லை மழை இருந்தாலும் தூரலாக இருந்தே ஒளியே மழை ஒரு சென்டிமீட்டருடன் இல்லாத அளவுக்கு தான் மழை பெய்திருக்கிறது புதிதாக எந்தவிதமான இறப்புகள் இல்லை ஏற்கனவே நேற்று உண்டாக்கி வைக்கப்பட்ட மையங்கள் தங்குமிடங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது நாளை காலை வரை மிக்க நிலவரங்களை பார்த்து பிறகு அவர்களை அவர் குடியிருக்கிற பகுதிக்கு அனுப்பலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் அநேகமாக நாளை காலை சகஜமான வாழ்க்கைக்கு வர முடியும் என்று எதிர்பார்க்கிறோம் இன்னொரு மூன்று மணி நேரம் கழித்து புயலுடைய வீச்சு குறையும் என்று மாநில ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள் மாணவன் முதலமைச்சர் தொடர்ந்து எங்களோட தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது கூட பேசினார்கள் பேசி நிலவரம் என்ன எந்த பகுதியில மழை பெய்கிறது சென்னை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் முதலமைச்சர் எங்கள் மத்தியிலே கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய அவருடைய கவனம் இதில் அக்கறையோடு இருக்கிறது நீர் வடிந்த பிறகு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளெல்லாம் கணக்கெடுக்கிற பணியும் நாங்கள் செய்ய வருவோம் அவங்க இருக்காங்க எங்கே தேவை தேவை இருக்கிற இடத்துக்கு நம்மிடம் என்டிஆர்எப்பும் எஸ்டிஆர்எஃப்பும் தயாராக இருக்கிறார்கள் எங்கே தேவை என்று மாவட்ட நிர்வாகம் கேட்குறதோ அங்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு தயாராக இருப்போம் இது இன்னொரு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணீர் மலைத்த நீர் இருக்கிற வடிந்த பிறகுதான் அந்த பயிரினுடைய நிலைமையை பார்த்து அதன் மீது கணக்கெடுப்பு பணிகளை வருவாய்த்துறையும் விவசாயத்துறை அதிகாரியும் சேர்ந்து அந்த கணக்கெடுப்பு பணிகளை செய்வார்கள் அதேதான் இன்னைக்கு காலையில் சொன்னதே பெரிய பாதிப்பு சதவீதம் எந்த அளவுக்கு ஏன்னா அதிகமா இருக்கின்றதுனால ஏற்கனவே முப்பத்தி மூணு ஐந்து சதவீதம் பாதிப்புன்ற மாதிரி இருக்கு அளவில் எதுவும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்களா அதே தான் புரியல பாதிக்கப்பட்ட இடத்துடைய பாதிப்புடைய அளவு சதவீதம் வந்து இவ்வளவு பாதிப்பு இருந்தா தான் அந்த இழப்பீடு வழங்கப்படுது இல்ல முப்பத்தி மூணு சதவீதம் அதாவது பயிருடைய பாதிப்பு முப்பது சத முப்பத்தி மூணு சதவீதம் பாதிச்சிருந்தா தான் நம்ம பணம் பணம் கொடுக்க முடியும் மத்திய அரசாங்கத்திலையும் கேட்க முடியும் நம்மளும் பணம் கொடுக்க முடியும் இப்பொழுது மழை நின்று இருக்கிற காரணத்தால் அது எவ்வளவு பாதிப்பு என்பதையெல்லாம் பார்த்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தகுந்த முடிவெடுப்பார்கள் பெருமளைய இயற்கை வந்து நேரம் நமக்கு கடலோரம் வந்திருந்தா நமக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி எல்லாம் நிறைய பாதிப்பு வந்திருக்கும் அப்படி இல்லாம நேரம் அது இலங்கைக்குள்ள போனதுனால நம்ம நம்ம அந்த தென் மாவட்டங்கள் தப்பிச்சிருக்கு அது இப்படி ஓரமா வரும்போது போது கடற்கரை ஓரமா மழை பெய்திருக்கிறது ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை இருக்கிற காலம் தான் இந்த காலம் அது அந்த அதோடு சேர்ந்து இந்த புயலும் சேர்ந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கும் அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது இருந்தாலும் அந்த மழை வேண்டும் என்ற அந்த எண்ணமும் எங்களுக்கு இருக்கிறது அதுக்கு மழை வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கும் அரசாங்கம் தயாராக இருக்குது காலையில் காலையில் கொடுத்தா அந்த புள்ளி உரம் தான் அதே அதே தடவை ஒன்றும் எஸ்டா ஒன்று இன்னைக்கு ஒன்றும் பெரிய லெவல்ல ஒரு மாறுதல் இல்லை ஹெவி அவங்கள மிக கனமழை கனமழை அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு மார்க் வச்சிருக்காங்க அதை சொல்லிட்டு இருக்காங்க இப்போ மத்தியானம் பன்னெண்டு மணில இருந்து எல்லா இதெல்லாம் பார்த்தோம் மத்தியானம் பன்னெண்டு இருந்து எல்லா பகுதியிலும் பெரும்பாலும் மழை இல்லை நம்ம சென்னையுமே இன்னைக்கு சாயங்காலம் மழை இருக்கும் பயந்தோம்ல மழை இருக்கு சாரல் இருக்கும் வந்துருக்கும் காற்று இருக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் காற்று இருக்கும் இந்த பொதுவாக இரவுல காற்று அதிகமாக இருக்கும் இந்த பீச்சுக்கு போற வேலையை விட்டுட்டு கொஞ்சம் வீட்டில் இருந்தால் நல்லது புறா பீச்சில் தான் நிற்கிறாங்க புறா பெரும் அது சின்ன குழந்தையில கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க